அங்கே பாருங்க, பஸ் போயிட்டு இருக்கு பாருங்க. அது இன்ஜினியரிங் காலேஜ் போகிற பஸ்ஸு, சரிங்களா? இன்ஜினியரிங் காலேஜ் உங்களுக்கு அங்கே வந்துடுது. மெடிக்கல் காலேஜும் உங்களுக்கு இந்த சைடு வந்துடுது. பக்கத்தில் எல்லாமே வந்து ஹாஸ்டலுக்கு தான், பசங்களுக்கு தான். இந்த வீடுமே வந்து ஃபுல்லாக பாருங்க, காலம் தாங்க. ஃபுல்லாமே காலம் போட்டு தான் எடுத்திருக்காங்க. ஸோ அருமையான வீடு, நல்ல வீடு, வடக்கு வாசல் பார்த்த வீடு. நீங்கள் எப்படி கால்குலேட் பண்ணுங்க, கரெக்டாக இந்த ரேட்டுக்கு நம்ம வாங்க முடியுமா அப்படிங்கிறது ஒர்த்தபுளாக தான் உங்களுக்கு தோணும். ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்கேஜே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் இல்லை, ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டின்னு நம்ம சொல்லலாம். அதாவது நீங்க வாடகை கொடுக்க வீடு தேடிட்டு இருந்தாலும் சரி, இல்லை நீங்களே வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் தேடிட்டு இருந்தாலும் சரி, இந்த வீடை நீங்க தாராளமா வாங்கலாங்க. இந்த வீடு எங்க அமைஞ்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போகக்கூடிய என்எச் சாலையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒத்தக்கால் மண்டபம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குங்க, சரிங்களா? அந்த ஒத்தக்கால் மண்டபத்துல Karpagam medical college, Karpagam engineering college ரெண்டுக்கும் பக்கத்திலே இருக்குங்க வீடு. வடக்கு பார்த்த வாசலுங்க, வடக்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த வாசல் வச்சு அமைஞ்ச வீடு. முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி ரோடு ஃபேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க ரெண்டலுக்கு விடுறதா இருந்தாலும் சரிங்க, குறைஞ்சது இருபதாயிரம் ரூபாய் வாடகை தாராளமா வந்து இங்க வைக்க முடியும். இங்க பக்கத்துல நீங்க எங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, எல்லாமே ஃபுல்லா வந்து மேன்ஷன்ஸ் தான் இருக்கு, சரிங்களா? வாங்க இப்போ நம்ம வீட்டோட டீட்டெயில்ஸை பார்த்துருவோம். நான் அப்படியே உங்களுக்கு ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ தயவு செஞ்சு வீடியோ ஃபுல்லா பாருங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த ஏரியால இந்த பிரைஸ், நான் சொல்லக்கூடிய பிரைஸ்ல வந்து கண்டிப்பா வந்து கிடைக்காதுங்க. ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க, நான் உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீட்டோட அவுட்டர் கவரேஜ் நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஸோ இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு சென்ட்ல கட்டியிருக்காங்க, ஓகேங்களா? மூணு சென்ட்ல வடக்கு வாசல்ல அமைஞ்ச வீடு. வாங்க இப்போ உள்ள போய் நம்ம டீட்டெயில்ஸை பார்த்துருவோம். ஸோ என்ட்ரனோடனே ஒரு கேட்டுங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜலமுலையில ஒரு போரும் ஒரு தண்ணி தொட்டியும் வந்துருது, ஓகேங்களா? ஸோ ஸ்டேர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஆஸ் பர் வாஸ்துப்படியே உங்களுக்கு அமைச்சிருக்கிறாங்க. நம்ம வாயு மூலையில ஏறி நம்ம மேலே போற மாதிரி. ஸோ அவுட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாய்லெட் வந்துருதுங்க. ஸோ இன்னும் ஒரு ஃபுல் ஃபினிஷ் ஆகலைங்க, ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஒர்க் முடிஞ்சிருச்சு, ஃபுல் ஃபினிஷ் ஆகலை. இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டர் பாக்ஸ், அதாவது போர்வெல்கானது. அடுத்து சிங்கிள் ஃபேஸ் இபி மீட்டர் வந்து உங்களுக்கு இருக்கு, ஓகேங்களா? ஸோ முன்னாடி வந்து அழகா வந்து ஒரு காரை நிறுத்தலாங்க. சூப்பரா ஒரு பெரிய காரை நிறுத்தலாம், அந்த அளவுக்கு ஒரு போர்ட்டிக்கோ. ஸோ இதுல வந்து பாருங்க, நான் இப்போ வந்து உள்ள போய் பார்த்துருவோம். முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர்ல ஒரு அழகான கிரானைட்டுங்க. கதவுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டிசைன்ல தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ உள்ள பா பார்த்துருவோங்க. ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுல ஒரு ஹாலுங்க. பத்துக்கு பதினாறுல ஒரு ஹாலு. அதுல வந்து பாத்தீங்கன்னா சீலிங் ஃபேனோட வந்துருது, உங்களுக்கு லைட்டு எல்லாமே வந்துருது. என்ட்ரு ஆனோடனே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு
ஒரு கிச்சன் வந்துருதுங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டைனிங்கும் வந்து வந்துருது. கிச்சன் கம் டைனிங் செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. சைட்லேயே உங்களுக்கு ஒரு வாஷ் பேஷனும் வந்துருது. ஓகேங்களா?
அப்படியே இந்த டைம் வந்தீங்கன்னா உங்களுக்கு குபேர மூலையில அழகா உங்களுக்கு வந்து பெட்ரூம்ங்க, master bedroom with fan, light எல்லாமே வந்துருது. செல்ஃப் கொடுத்துருக்குறாங்க. வென்டிலேஷன் ஃபெசிலிட்டி சூப்பராகவே இருக்கு, சரிங்களா? ஸ்டோரேஜ் ஸ்பேசஸ் மேலே ஃபுல்லாமே வந்துடுது. ஸோ நீங்கள் வீடு வாங்குற பட்சத்தில் இதில் தாராளமாக நீங்கள் ஃபர்னிஷ் டைப்பில், அதாவது நீங்கள் க வார்ட்ரோப் வார்ட்ரோப்பு கபோர்டு எல்லாமே நீங்கள் அடிச்சுக்கலாம். உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட் வந்துடுதுங்க. இந்த அட்டாச்சு டாய்லெட்லேயுமே வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் தான் உங்களுக்கு வந்துடுது. With wash basin and shower எல்லாமே வந்துடுது.
செகண்ட் பெட்ரூம் நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கட்டி வெறும் ஒரு ஆறு மாதம் தாங்க ஆகுது, ரொம்பலாம் ஆகலை. ஓகேங்களா? இதுலேயும் வந்து உங்களுக்கு ஃபேனோட வந்துடுது. மேலே வந்து உங்களுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கான ஸ்பேஸு. இதுலேயும் அட்டாச்சு டாய்லெட் வந்துடுதுங்க. இதுவும் வந்து வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் தான். ஓகேங்களா? ஸ்டேருக்கு கீழே அப்படியே கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஷவரோட வந்துடுது. டோரு வந்து பாருங்க, இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டபுள் பெட்ரூமு டோரோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு முன்னாடி வந்து ஃப்ளோர் டைல் வந்து பார்த்துக்கோங்க. கீழே இந்த டிசைனில் தான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அழகான டிசைன்லேயே இருக்குங்க. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு வாஷ் பேஷன் செட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்பேஸும் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டரில் பாருங்கள், பில்டிங் உங்களுக்கு அப்படியே தான் காமிக்கிறேன். ஸோ பில்டிங் பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய வெடிப்பு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஸோ பில்டிங் குவாலிட்டி வந்து நல்லாவே தாங்க இருக்குது. ஒன்றும் நம்ம குறையெல்லாம் ஒன்றும் சொல்கிற அளவுக்குலாம் எதுவுமே இல்லை, நல்லா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து அவுட்டர்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? நீங்களே பாருங்கள். இந்த சைட்லேயும் வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த வீட்டிலேருந்து முன்னாடி பார்த்தாலே இந்த சைடு உங்களுக்கு கற்பகம் மெடிக்கல் காலேஜ் தெரியுதுங்களா? Karpagam medical college, engineering college எல்லாமே பக்கங்க. ஓகேங்களா? ஸோ தாராளமாக நீங்கள் வந்து இந்த வீடை பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஸோ இந்த வீட்டுக்கு நாங்கள் ஓனர்கிட்ட ப்ரைஸ் கேட்கும்போது அவர் ஃபிஃப்டி லேக்ஸ் வந்து கோட் பண்ணாருங்க. ஆனால் அந்த ரேட் இல்லைங்க, நான் நல்லாவே குறைச்சி வாங்கி கொடுக்குறேன்.
ஃபார்ட்டி சிக்ஸ் லேக்ஸ்க்கு தாராளமாக பண்ணிடலாங்க. ஸோ நான் எஸ்கேஜே நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் நல்லாவே புரிஞ்சுக்கணும். ஸோ நான் ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் அப்படின்னு உங்களுக்கு அமௌண்ட் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் அதுலேருந்து வந்துட்டு நீங்கள் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் குறைச்செல்லாம் கேட்காதீங்க. ஏன்னா அவங்கள்ட்ட நாங்கள் பேசி ஃபைனல் ரேட் சொல்கிறதே வந்து உங்களுக்கு அப்படியே நான் டெலிவரி பண்ணுறேன். நான் உங்களுக்கு அதில் நான் ஏற்றியெல்லாம் சொல்கிற வேலையெல்லாம் என்கிட்ட கிடையாதுங்க. சரிங்களா? ஸோ தயவு செஞ்சு ஒர்த்தபுளான ஏரியாங்க. சைட் ரேட்டு ஒம்பது லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. சரிங்களா? எட்டு லட்ச ரூபாய்க்கு கம்மியாக இங்கே வாங்க முடியாது உண்மையிலேயே. அங்கே பாருங்க, பஸ் போயிட்டு இருக்கு பாருங்க. அது இன்ஜினியரிங் காலேஜ் போகிற பஸ்ஸு. சரிங்களா? இன்ஜினியரிங் காலேஜ் உங்களுக்கு அங்கே வந்துடுது. மெடிக்கல் காலேஜும் உங்களுக்கு இந்த சைடு வந்துடுது. பக்கத்தில் எல்லாமே வந்து ஹாஸ்டலுக்கு தான், பசங்களுக்கு தான். இந்த வீடுமே வந்து ஃபுல்லாக பாருங்க, காலம் தாங்க. ஃபுல்லாமே காலம் போட்டு தான் எடுத்திருக்காங்க. ஸோ அருமையான வீடு, நல்ல வீடு, வடக்கு வாசல் பார்த்த வீடு. நீங்கள் எப்படி கால்குலேட் பண்ணுங்க, கரெக்டாக இந்த ரேட்டுக்கு நம்ம வாங்க முடியுமா அப்படிங்கிறது ஒர்த்தபுளாக தான் உங்களுக்கு தோணும். மூணு சென்ட்ல ஒரு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் ஐநூற்றம்பது அடி போர்வெல்ல இபி கனெக்ஷனோட ரெடியாக இருக்குது. இருபதாயிரம் ரூபா தாராளமாக ரெண்டல் வரும். நீங்கள் வந்து நீங்களே ரெசிடென்ஷியலுக்கு வரதா இருந்தாலும் தாராளமாக செட் ஆகுங்க. சரிங்களா? இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு உடனே மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக நம்ம ப்ரொசீட் பண்ணுவோம். நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா முடிஞ்சா நான் இன்னுமே வந்து கம்மி பண்ணி வாங்கி தரக்கு ட்ரை பண்ணுறேன். உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. புது வீடு.